என் ஜெபத்துக்கு பதில் கிடைக்கலையே என்னும் பொழுது எங்கேயோ ஒரு இடத்துல நாம வழி விலகி போயிருக்க கூடும். அட் that time நான் அவருடைய மகனாக மகளாக அவருக்கு பிரியமுள்ளவளாக நான் ஏற்றுக்கொள்ளப்படும் பொழுது அவர் என் ஜெபத்திற்கு செவி கொடுப்பார்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு ஓசியாவின் இரண்டாவது அதிகாரத்திலே இரண்டு வசனங்களை உங்கள் கண் முன்பாக வைக்க கடவுள் எனக்கு காண்பித்திருக்கின்றார். 20வது வசனம் 21வது வசனத்திலே,
எனக்கு நியமித்துக் கொள்வேன், நீ கர்த்தரை அறிந்து கொள்வாய். 21வது வசனத்திலே, அக்காலத்தில் நான் மறுமொழி கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் வானங்களுக்கு மறுமொழி கொடுப்பேன், அவைகள் பூமிக்கு மறுமொழி கொடுக்கும் என்று சொல்லி. பிரியமானவர்களே, இந்த ஓசியா என்றால் அவர் ஒரு சிறிய தீர்க்கதரிசியாக இருந்தாலும் அவர் அந்த பெயருக்கு அர்த்தம் என்னன்னா சால்வேஷன், ரட்சிப்பு என்று. ஓசியா என்ன செய்கின்றார் என்றால், ஹோமர் என்கின்ற ஒரு விபச்சார ஸ்திரீயை மணந்து கொள்ளுகிறார். அவளை விரும்பி மணந்து கொண்டு தெரிந்து கொண்ட பிறகும் அந்த மகள் அவள் இஷ்டத்திற்கு திரும்ப வாழப் போகின்றாள். அவங்க பாட்டுக்கு அவங்க இஷ்டத்துக்கு வாழும்போது, அவங்க மாம்சத்திற்கு வாழும்பொழுது கடவுள் என்ன செய்கின்றார் என்றால் வழிகளை தடை பண்ணுகிறார். அவங்க போகிற வழிகளிலே முட்பாதைகளை வைக்கிறார். அவங்க போகிற வழிகளிலே தடுப்புகளை வைக்கிறார். அவங்க இந்த பழைய ஆட்களை திரும்பி தேடி போகிறார்கள், கண்டடையவில்லை. இப்படி மனம் கசந்து, ஏன் எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டங்கள் வருகின்றது என்று பார்க்கும்போது, இது அவள் வழியை விட்டு, தெரிந்து கொண்ட வழியை விட்டு விலகி செல்லும் பொழுது வருகின்ற துன்பங்கள், உபத்திரவங்களை காண்பிக்கிறது. இது இந்த ஹோமர் என்கின்ற இந்த பெண்ணை காண்பிப்பது இஸ்ரவேலுக்கு சமமாக காண்பிக்கப்படுகின்றது. இஸ்ரவேல் ஒரு ஸ்திரீயாக, அந்த விபச்சார ஸ்திரீயை போல தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம். இஸ்ரவேல் என்பது ஒரு நாட்டின் ஜனம் அல்ல, தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம். அப்போ அந்த ஜனம் தங்களுடைய சொந்த மாம்சத்தின் இச்சைகளிலே வழி விலகி போய் விழுந்து போய் தடுப்புகளிலே நின்று கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் திரும்பவும் அன்பின் நிமித்தமாக தேடி வருகிறார். இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கை அப்படி தனிமையிலே இல்லை மாம்சத்தின் இச்சை பிரகாரமாக நம்முடைய வாழ்க்கை வழி விலகி போயிருக்குமே ஆனால் அவர் விட்டு வேடிக்கை பார்க்கிறவர் அல்ல, தேடி வருகின்றவர். தேடி வந்து அரவணைத்து அவர் சொல்லுகிறார், நான் உனக்கு உண்மையாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்வேன். ஆங்கிலத்தில் பார்க்கும்போது I will keep my promise and make you mine என்று சொல்லுகிறார். உன்னை எனக்குன்னு வச்சிருக்கிறேன், நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன் அப்படி சொல்லி ஒரு பொசசிவான ஒரு தேவனை நம்ம பார்க்கின்றோம். அப்ப என்ன நடக்கும்னா, at that time I will answer the prayer of my people என்று சொல்லி, என் ஜெபத்துக்கு பதில் கிடைக்கலையே என்னும் பொழுது எங்கேயோ ஒரு இடத்துல நாம வழி விலகி போயிருக்க கூடும். அட் that time நான் அவருடைய மகனாக மகளாக அவருக்கு பிரியமுள்ளவளாக நான் ஏற்றுக்கொள்ளப்படும் பொழுது அவர் என் ஜெபத்திற்கு செவி கொடுப்பார். அப்ப என்ன நடக்குமாம்? வானத்திலிருந்து மழை பொழியுமாம், பூமியிலிருந்து விளைச்சல் விளையுமாம். அப்போ எதை காட்டுகிறது என்று இதை பார்க்கும் பொழுது வானத்திலிருந்து பெய்கின்ற மழை ஷவர்ஸ் ஆஃப் பிளெஸ்ஸிங்காக இருக்கின்றது. உங்கள் வாழ்க்கையிலே ஷவர்ஸ் ஆஃப் பிளெஸ்ஸிங் இன்று மாத்திரமில்லை, எப்பொழுதும் பொழிய கர்த்தருடைய வழிக்கு நாம் திரும்ப அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவர் நம்மை நியமித்து வைத்திருக்கிறார். நாம் நிச்சயிக்கப்பட்ட மக்கள், அவருக்காக நிச்சயிக்கப்பட்ட மக்கள். இந்த ஒரு சிந்தையோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களை கர்த்தாவே உமக்காக தெரிந்து கொண்ட மக்கள் நாங்கள் என்பதை இன்றைக்கு ஆண்டவரே நீர் எங்களுக்கு ஒரு தீர்மானமாய் கொடுத்தபடினால் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கையின் ஆண்டவரே ஜெபங்களுக்கு பதில் கொடுத்து காத்து கொள்ளும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.